முதலில் ஒரு தேர்தலையாவது அவரை ஜெயிக்க சொல்லுங்க என்ற குரல்கள் eps எதிராக அதிமுகவிற்குள் எழுந்துள்ள நிலையில் இதுதான் சரியான நேரம் என்று பாயத் தொடங்கியுள்ளார் சசிகலா. நேற்றைய செய்தியாளர் சந்திப்பின் மூலம் அதற்கு தொடக்க புள்ளி வைத்துள்ள அவர் விரைவில் ஓபிஎஸ் ஐ நேரில் சந்திக்க உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் அதிமுகவிற்குள் புயலை கிளப்பியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்ற edappadi palanisamy முழு அதிகாரத்தையும் கைப்பற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் அவருடைய கனவில் மண்ணை வாரி போட்டுள்ளது மக்களவை தேர்தல் முடிவுகள். போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்து ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்து சில இடங்களில் ஜஸ்ட் மிஸ்ஸில் நாம் தமிழரை நான்காவது இடத்திற்கு தள்ளி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது அதிமுக. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பின் அவர் சந்திக்கும் இரண்டாவது தேர்தல் இது. இதற்கு முன்னதாக ஈரோடு இடைத்தேர்தலிலும் அதிமுக தங்களுடைய கோட்டையான கொங்கில் தோல்வியை கண்டது. ஆனால் அதையாவது ஆளுங்கட்சி பணபலம் என சொல்லி கடந்து விடலாம். ஆனால் தற்போதைய பொது தேர்தல் தோல்விக்கு eps என்ன காரணம் சொன்னாலும் அதிமுக தொண்டர்களாலேயே அதை கடந்து செல்ல முடியவில்லை. ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய சொந்த தொகுதியான தேனியில் மகனை வெற்றி பெற வைத்தார் ops. ஆனால் உங்கள் சொந்த தொகுதியான சேலத்தில் உங்களால் கடந்த முறையும் சரி இம்முறையும் சரி வெற்றி பெற முடியவில்லை. அப்படி இருக்கையில் எப்படி நீங்கள் நான் தான் ஒற்றை தலைமை என்று சொல்லிக் கொள்வீர்கள் என்ற கேள்வியை அதிமுக தொண்டர்கள் சரளமாக கேட்க தொடங்கிவிட்டார்கள். சரி, ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்து விட்டோமே, வேலை பார்க்காத நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் மீது குறைந்தபட்சம் நடவடிக்கையாவது எடுக்கப்பட்டதா என்றால் அதுவும் இல்லை. வெற்றி பெறவும் முடியவில்லை, கட்சி நிர்வாகிகளை கட்டுப்படுத்தவும் முடியவில்லை. அப்புறம் இது என்ன தலைமை என்பதுதான் பலரின் கேள்வி. தன்னை மீறி பலர் செயல்படுவது தெரிந்தும் அவர்களை தட்டி கேட்க முடியாமல் தள்ளாடி வருகிறார் edappadi palanisamy. இதையெல்லாம் பார்த்த சசிகலா இதுதான் கட்சியை உடைக்க சரியான நேரம் என்று முடிவு செய்து என்ட்ரி கொடுக்கவும் தயாராகிவிட்டார். அதை பகிரங்கமாக ஆவேசமாக பிரஸ் மீட் கொடுத்து அறிவிக்கவும் செய்து விட்டார். இதுதான் edappadi palanisamy டீமுக்கு தற்போது கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெளியே தெம்பாக காட்டிக்கொண்டாலும் இருக்கிற பிரச்சனையில் இது வேறையா என்று அப்செட்டில் இருக்கிறாராம் எடப்பாடி. காரணம், பயணம் மேற்கொள்ளப் போவதாகவும் தொண்டர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சசிகலா தெரிவித்துள்ள நிலையில் அப்படி சசிகலாவை அதிமுகவினர் சந்தித்தால் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டி வரும். அப்போது அவர்களின் எதிர்ப்பையும் சம்பாதிக்க நேரிடும். அது இன்னும் கட்சியை பலவீனம்தான் படுத்தும். மேலும் பாஜக கூட்டணி வேறு வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். மத்தியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அவர்கள்தான். அப்படி இருக்கையில் ஏற்கனவே இருக்கும் ttv dhinakaran ops உடன் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த சசிகலாவும் இணைந்தால் பாஜக தயவோடு கட்சியை உடைக்கும் பணிகளை மேற்கொள்வார்கள் என்பது eps தெரியும். கட்சியில் பல நிர்வாகிகள் தற்போதும் சசிகலா அழைத்து ஒரு விஷயத்தை சொன்னால் அதை தட்ட முடியாதவர்கள்தான். காரணம், அந்த பதவியை இதற்கு முன் அவர்களுக்கு வழங்கியதே சசிகலா தான் என்ற சூழலில் மிகப்பெரிய உட்கட்சி பூசலுக்கு அதிமுக தயாராகி வருகிறது. இந்நிலையில் இதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் edappadi palanisamy என்ற கேள்வி எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.